ரைட், எங்களோட மாற்றீடு quizzes பதினெட்டாவது கிளாஸ்க்கு வந்துட்டோம். இதில் இங்கேயும் நாங்கள் செய்ய போகிறது two step மாற்றீடு தான். ஒவ்வொரு மாற்றீடு செய்ய முன்னுக்கு எப்பயும் நான் சொல்றது, ஒரு தாக்கி விளைவு தந்தா அந்த தாக்கியும் விளைவையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க. அதில் என்ன தொகுதி ஹைலைட் ஆகுது, அது என்ன சேர்வை அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுங்க நான் சொல்லியிருக்கேன். இதில் இங்கே ஒரு பென்சீன் வந்துக்குது, இங்கே ஒரு பென்சோயிக் ஆசிட் வந்துக்குது. சரியா? இங்கே ஒரு பென்சீன், நான் லைட்டாக எழுதுறேன், பென்சீன், இது ஒரு பென்சோயிக் ஆசிட், பென்சோயிக் ஆசிட். சரியா? இது ஒரு அட்கைல் புரோமைட், இது ஒரு அட்கைல் புரோமைட், இங்கேயும் ஒரு அட்கைல் புரோமைட். என்ன டிஃபரண்ட்? இது வளியற்கைல் புரோமைட், இது முதல் அட்கைல் புரோமைட். சரி, இதை நீங்க தெளிவாக விளங்கிக்கோங்க. இது ஒரு அல்கைன், இது ஒரு அல்கைன். இங்க OH தொகுதி ஒன்று வந்துக்குது, ஒரு சிஎன் தொகுதி ஒன்று வந்து. ஸோ இது OH தொகுதி வந்துக்குது, சிஎன் தொகுதி வந்து, அதை மீன் பண்ணிக்கோங்க. இங்க இது ஒரு அல்கைன், அல்கைன் பென்சீனோட வந்த ஒரு அல்கைன், இது பென்சீனோட வந்த ஒரு கார்பாக்சிலிக் அமிலம். இதை நாங்க பென்சோயிக் அமிலம்னு சொல்லுவோம், பென்சோயிக் அமிலம். இது நைட்ரோபென்சீன், இது நைட்ரோபென்சீன். சரி, நீங்க எல்லாத்துக்கும் பேர் தெரிய தேவையில்லை. இது ரெண்டு N H two தொகுதி வந்துக்குது, ரெண்டுமே ஒன்று சார்பாக ஒன்று மெட்டாத்தானத்தில் இணைக்குது. ஸோ ஒன்று சார்பாக ஒன்று மெட்டாத்தானத்தில் இணைக்குது, அதை கன்சிடர் பண்ணணும். ரைட், இப்போ நாம கேள்விக்கு வரோம். பென்சீன்ல இருந்து பூச்சை உருவாக்கலாமான்னு கேட்டா உருவாக்கிறது. ஆனா இடைநிலை சேர்வையாக இவ்வாறான ஒரு தொழுயினை உருவாக்கணும், இவ்வாறான ஒரு தொழுயினை உருவாக்குங்க. இந்த தொழுயினை ஒட்சியேற்றம் செய்யும். ஒட்சியேற்றம் செய்யறதுக்காக H plus K M N O four use பண்ணுவோம். இவ்வாறு யூஸ் பண்ற டைம்ல இந்த C H three தொகுதி பூச்சாகும். இப்ப பென்சீன்ல இருந்து இதை தொகுக்கிறது பெரிய வேலை இல்லை. இதுக்காக நாம C H three C L நீரற்ற A L C L three use பண்ணிக்கொள்வோம். இதாங்க முதலாவது மாற்று. இப்ப ரெண்டாவது மாற்று இது ஒரு வளியற்கை சாரி இது ஒரு வளியற்கேல் புரோமைட். இந்த வளியற்கேல் புரோமைட்லேருந்து முதல் அல்கைல் புரோமைட் தொகுப்பு. எல்லாத்துக்கும் அலசன காட்டிக்கொள்வோம். C H three C H double bond C H. இங்க ஒரு அல்கீன் வந்து இங்க ஒரு அல்கைன். இந்த அல்கைன்ல இருந்து முதல் அட்கைல் புரோமைடை தொகுக்கணும். இதுக்காக நாங்க H B R தான் ஏற்ற போறோம். ஆனா மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய இல்லை, முரண் மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய இதுக்காக H two O two use பண்ணிக்கிறோம். இதுக்காக H two O two use பண்ணிக்கிறோம். இதான் ரெண்டாவது மாற்றீடு. இப்போ மூணாவது மாற்றீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அல்கைன். இந்த அல்கைன்ல இருந்து O H தொகுதியிலும் C N வந்துக்குது. இங்க ரெண்டு கார்பன், அங்க மூன்று கார்பன். ரைட், பார்த்துக்கோங்க. முதலாவது இங்க இடைநிலை சேர்வையாக C H three C double bond O H சொல்ற ஒரு அல்டிஹைட் வந்து, இந்த அல்டிஹைட்டுக்கு H C N use பண்ற டைம்ல இந்த இடத்துல ஒரு C N-உம் இங்க O H-உம் வரும். இதைத்தாங்க இப்படி போட்டு, சரியா? இது விரிச்சு எழுதுனா இப்படி தான். இதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இப்ப இந்த ரெண்டு கார்பனையுடைய அல்கைன்ல இருந்து ரெண்டு கார்பனையுடைய அல்டிஹைட் எடுக்கிறது பெரிய வேலை இல்லை. H G two plus H G two plus ஐதான H two S O four use பண்ற டைம்ல இந்த அல்டிஹைட் வரும். இந்த ரெண்டு கார்பனையுடைய அசட்டல்டிஹைட் வரும். இந்த ரெண்டு கார்பனையுடைய அசட்டல்டிஹைட். சரியா? இப்ப நாலாவது கார்பன். இங்க ஒரு அல்கைன் வந்து பென்சோயிக் ஆசிட் வந்து. ஸோ இந்த அல்கைனை அல்கேனாக மாற்றுவோம் இவ்வாறான ஒரு சேர்வையாகும். இப்படி மாத்தி இதை நாங்கள் ஒட்சியேற்றம் செய்வோம். ஒட்சியேற்றம் செய்தா கார்பாக்சிலிக் அமிலம். இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும், உங்களோட வாழ்க்கையில யூஸ் ஆகும். ஸோ இதுக்கு H two தான் பிரதிபிக்கிறோம். So H two P T H two P D use பண்ணிக்கொள்ளலாம், அல்லது பிளாட்டினம் அல்லது நிக்கல் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாங்கள் டிரெக்டாக மண் ஒட்சியேற்றம் செய்கிற மாதிரி H plus K M N O four use பண்ணுறேன். நீங்கள் மண் ஒட்சியேற்றம் கருவிகளில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோ. ரைட், இதை பாருங்க. இது N O two இருக்குது. N O டூக்கு மெட்டாதனத்தில் N H two இருக்குது. ஆனால் விளைவுலா ரெண்டுமே N H two. So N O two சொல்றது ஒரு மெட்டா வழிகாட்டி. ஸோ முதல்ல இதுக்கு மெட்டா தளத்தில் ஒன்று ஏறப்போகுது, அது என்னன்னு தெரியாது. ஆனா இந்த N H two வரணும்னா அது N O டூல இருந்தா வந்து நிற்கணும். ஸோ N O டூக்கு N O two ஏற்றிக்கணும். இந்த இடத்துல N O two, இதுக்கும் ஒரு N O two. So N O டூல மெட்டா தளத்துல இன்னொரு N O two இருக்குது. இதை நாங்கள் N H two மாற்றிக்கணும். N O two ஏற்றுறதுக்காக செறிந்த H N O three, செறிந்த H N O three, செறிந்த H two S O four வெப்பம் யூஸ் பண்ணிக்கணும். N O two N H two மாற்ற S N செறிந்த H C L, S N செறிந்த H C L N A O H use பண்ணிக்கணும். சரியா? இதாங்க பதினெட்டாவது மாற்றீடு, இலகுவான ஒரு மாற்றீடு. இந்த சில சில ஐடியாஸ் நீங்க எடுத்துக்கோங்க, பலபடி மாற்றீடுகளுக்கு உங்களுக்கு ஹெல்ப் ஆகும்.